ஹாய் மக்களே, என் இனிய தமிழ் சொந்தங்களே, அனைவரும் நலமா? விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமை உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியோடும் இனிமையாகவும் கழிந்திருக்கும். நாளைய தினம் திங்கட்கிழமை. ஒவ்வொருவரும் அவரவர் வேலைப்பணியிலே மும்முரமாக இருப்பார்கள். பள்ளி குழந்தைகள் ஆர்வத்தோடு பள்ளிக்கு செல்ல இருப்பார்கள். கல்லூரி பயிலும் மாணவ மாணவியர் அவரவர் கல்வி நிலையத்துக்கு செல்வதற்கு ஆயத்தமாகி இருப்பார்கள். அதே போன்று நானும் நேரலை வந்ததிலிருந்து முதல் நேரலை மெரினா கடற்கரையிலும், இரண்டாவது நேரலை எனது கடையிலும் உங்களோடு உரையாடும் நேரலையாக இருக்கிறது. இந்த நேரலையில் பயனுள்ளதாக இன்னும் பல செய்திகள் விரைவில் உங்களுக்காக நான் தருகிறேன். தொடர்ந்து எனது யூடியூப் சேனலான Y G Views தமிழை பார்த்து வாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு உங்களோட ஆதரவை வேண்டி இனிய இரவு வாழ்த்துக்களோடு விடைபெறுகிறேன். நான் Mohammed Yusuf Gani. Good night to all my dear subscribers.